Hi guys, Vprofits knowledge சீரீஸில் இன்வெஸ்டருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் SIP பெஸ்ட்டா இல்லை LUMPSUM பெஸ்ட்டா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Vprofit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம SIP அண்ட் லம்சம்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டை அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட அடிப்படையில் SIP அண்ட் லம்சம்னு ரெண்டு விதமாக பிரிக்கலாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ICICI Prudential blue chip fund, SBI blue chip ஃபண்டுன்னு ஏகப்பட்ட டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. இந்த மாதிரியான ஃபண்டுலலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா SIP அண்ட் லம்சம்னு இந்த ரெண்டு investment ஆப்ஷன் மூலியமாக தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு investment ஆப்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபின்றது சிஸ்டமேட்டிக் investment பிளானுங்க. பேரில் இருக்கிற மாதிரியே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட வருஷத்துக்கு சிஸ்டமேட்டிக்காக ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் சிஸ்டமேட்டிக் investment பிளான். நெக்ஸ்ட்டு லம்சம்ன்றது சிஸ்டமேட்டிக் investment பிளான் மாதிரி ரெகுலராக investment பண்ணுறது கிடையாது. இது ஒரு ஒன் டைம் investment ஆப்ஷனுங்க. எப்போ நமக்கு லம்பாக பணம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு நம்ம LUMPSUM ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளாடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பேட்டிங்கை சூஸ் பண்ணுறோமா இல்லை ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணுறோமா அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நம்மளோட investment கோலுக்கும் நம்மளோட investment பீரியடுக்கு தகுந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம SIP சூஸ் பண்ணுமா இல்லை லம்சமை சூஸ் பண்ணுமா அப்படின்றதுமே ரொம்பவே முக்கியமான விஷயங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் மூலியமாக SIP பெஸ்ட்டா இல்லை LUMPSUM பெஸ்ட்டா அப்படின்றது தான் இதில் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருபி காஸ்ட் ஆவரேஜ். எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸோ இல்லைனா 500 ருபீஸோ குறிப்பிட்ட தேதியில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து நல்ல பீக்கில் பை ட்ரெண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து கம்மியான யூனிட்ஸும் செல் ட்ரெண்டில் இருக்கிறப்ப நமக்கு அதிகமான யூனிட்ஸும் கிடைக்கும். இந்த மாதிரி மார்க்கெட்டோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி யூனிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிலப்போ நமக்கு அதிகமாகவும் கிடைக்கும், சிலப்போ கம்மியாகவும் கிடைக்கும். இதனால வந்து பார்த்திங்கன்னா ருப்பி காஸ்ட் ஆவரேஜ் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகுங்க. பட் LUMPSUM எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போ நமக்கு லம்பாக பணம் கிடைக்குதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த LUMPSUM ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். SIP மாதிரி ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ லம்சமை பொறுத்த வரைக்கும்
இது ஒரு ஒன் டைம் investment ஆப்ஷனாக இருக்கிறதுனால நம்மளே தான் மேனுவலாக ஆவரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
செகண்ட் பேராமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டைமிங். மார்க்கெட் டைமிங்ன்றது எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குறிப்பிட்ட தேதியில் நம்ம ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரதுனால மார்க்கெட் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பை ஆகிக்கிட்டே வரும். So market timing or market condition அப்படின்றது உங்களுக்கு SIPயில் தேவைப்படாதுங்க. பட் லம்சமை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்ப மார்க்கெட்டோட கண்டிஷன் ஆர் டைமிங் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். Because market வந்து கீழே இறங்குனுச்சுன்னா அகைன் அதை ரெக்கவர் ஆகுறதுக்கும் நல்ல டைம் எடுக்கும். இல்லை அதை ஆவரேஜ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு லம்ப் அமௌண்ட் தேவைப்படும். ஸோ லம்சமை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் டைமிங் அப்படின்றது ரொம்பவே முக்கியங்க. தேர்ட் பேராமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா investment சைஸ். SIPயை எல்லாருக்கும் ஏற்ற ஒரு பெஸ்ட்டான investment ஆப்ஷன்னே சொல்லலாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் கூட தேட்டருக்கு போய் மூவி பார்க்கணுனாலும் சரி, இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நல்ல மீல்ஸை சாப்பிட்ணுனாலும் சரி, மேக்ஸிமம் அதுக்கு 1000 ருபீஸ்லேருந்து 1500 ருபீஸ்க்குள்ளே தான் ஆகும். ஆனால் SIP மினிமமாக 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப்போது லம்சம்ன்றது ரொம்ப காஸ்ட்லியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அதுவுமே ஜஸ்ட்டு 500லேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. பட் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிகினராக இருக்கிற பட்சத்தில் LUMPSUM investment பண்ணுறப்ப எடுத்தோடனே பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாமல் போனஸ்ஸு, கிஃப்ட்டு இந்த மாதிரி கிடைக்கிற பணத்தை ஃபஸ்ட்டு investment பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஃபோர்த்து பேராமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் டிசிப்ளின். SIPயில் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் தாங்க அதோட பியூட்டினே சொல்லலாம். ஏன்னா எவ்ரி மந்த் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி வருமானத்துலேருந்து செலவு போக பேலன்ஸ் அமௌண்ட்டை கரெக்டாக ஃபியூச்சரை எய்ம் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் செஞ்சுக்கிட்டே வருவோம். எவ்ரி மந்த் நம்ம இதை தொடர்ந்து கரெக்டாக செய்கிறதுனால நம்மளை அறியாமலேயே ஃபினான்ஷியல் டிசிப்ளினாக நம்ம இருப்போம். பட் LUMPSUM வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக எப்போ லம்பாக பணம் கிடைக்குதோ அப்போ தான் நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ SIPயில் டெவலப் ஆகுற மாதிரி ஃபினான்ஷியல் டிசிப்ளின் லம்சமில் உங்களுக்கு டெவலப் ஆகாதுங்க. Fifth parameter time value of money. Time value of மணினா என்னென்னா, லம்சமில் ஒரு 12 லட்ச ரூபாயை 20 வருஷத்துக்கும் SIPயில் 5000 வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பேசிஸில் ஒரு 20 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வைங்க. இப்போ டோட்டலாக ரெண்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு நம்ம 12 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். இதில் லம்சமை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் investment ஆப்ஷன் அப்படின்றதுனால இன்வெஸ்ட் பண்ண அன்னையிலேருந்து 20 வருஷத்துக்கு லாங் டேர்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அதுவே SIP வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி பேசிஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரதுனால ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு 20 இயர்ஸ்க்கு உண்டான ரிட்டர்னும், நெக்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19 இயர்ஸ்க்கு உண்டான ரிட்டர்னும் கால்குலேட் ஆகிட்டு இருக்கும். SIPயில் மந்த்லி பேசிஸில் வேரியஸ் டைமில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரதுனால லம்சமை கம்பேர் பண்ணுறப்ப அதுக்குண்டான ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சிக்ஸ்த்து பேராமீட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி. SIP இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது கம்மியாகவும் monthly basis, quarterly basis, half yearly இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஆப்ஷன்ஸை தரதுனாலையும் லம்சமை கம்பேர் பண்ணுறப்ப SIPன்றது எல்லாருக்கும் ஏற்ற ஒரு பெஸ்ட்டான investment ஆப்ஷனாகவும் ஃப்ளெக்சிபிலிட்டியாகவும் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா SIP and lumpsum இது ரெண்டுத்துல எது பெஸ்ட்டு அப்படின்றத டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸில் வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா SIP and lumpsum இது ரெண்டுத்துலையுமே வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. இன்வெஸ்டர் அவங்களோட investment பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் investment பீரியடுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க investment ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட Vprofits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.